எப்பா, எனக்கு ஒரு கார் வாங்கிட்டாங்கப்பா.
அவளே, அப்பாவுக்கு சம்பளம் போட்டவர் வாங்கி தரேன் மவளே.
இல்லப்பா, எனக்கு இப்பயே வேணும்.
மவளே, என்கிட்ட காசு இல்லை மவளே இப்ப.
ஆஹா, எனக்கு இப்ப வேணும்.
சரிங்க மவளே, சோறு பொங்கனோறு சாப்பிட்டு போய் வாங்கலாம். மவளே, பார்த்து சிரிச்சு கண்ணாடி வெளில வந்து விழுந்துற போது. செல்லத்தாயி, நாங்க சாப்பிட்டு பூமாரிக்கு ஒரு காரை வாங்கிட்டு வந்துடுறோம்.
பாத்துங்க, 200 ரூபாய்க்குள்ள வாங்குங்க.
செல்லத்தாயி, நாங்க ரோட்ல போற காரை சொல்றோம்.
ரோட்ல போற காரை வாங்குறதுக்கு நம்மள்ட்ட எங்க பைசா இருக்குது?
அதெல்லாம் இருக்கு.
சரிம்மா, நாங்க போய் காரை வாங்கிட்டு வந்துடுறோம். என்ன ஒருத்தரையும் காணோம். வாங்க சார் வாங்க, என்ன கார் சார் வேணும்?
மவளே, உனக்கு எந்த கார் மவளே பிடிச்சிருக்கு?
அப்பா, எனக்கு அந்த ரெட் கலர் கார் தான்ப்பா பிடிச்சிருக்கு.
சரிங்க மக்களே. சார், அந்த ரெட் கலர் கார் எவ்வளோ?
ரெட் கலர் காரா சார்? இந்த ரெட் கலர் கார் 25 லட்சம் ரூபா சார்.
பூமாரி, உனக்கு அந்த கார் தானம்மா பிடிச்சிருக்கு?
ஆமாப்பா.
சரிப்பா, அந்த காரை நாங்க வாங்கிக்கிறோம்.
சரிங்க சார்.
அவளே சந்தோஷமா மவளே?
சந்தோஷப்பா.
அவளே, எனக்கு இதை விடலாம் உங்க அம்மாவை நினைச்சாதான் மவளே பயமா இருக்கு.
ஏப்பா?
நான் வீட்டுக்கு போயிட்டு இந்த காரோட ரேட் எவ்வளோன்னு கேட்பா. 25 லட்ச ரூபான்னு சொன்னேன்னு வையி, என்னைய புழிஞ்சு காய போட்டுருவா மவளே.
அப்பா, அது உன் ப்ராப்ளம்ப்பா.
என்ன மவளே, கார் வாங்கி கொடுத்தோன்னே கலட்டி விட்றா?
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, அப்பா அடி வாங்கட்டும் நடக்கட்டுமே, தன்னாலே மாறிடும் தயங்காதே, பூமாரி இருக்கிறேன் தயங்காதே. எவ்வளோ உங்க காரோட ரேட்டு?
மவளே, நான் சொல்லலை, வீட்டுக்கு வந்தோடனே கார் வாங்கிட்டீங்களான்னு கூட கேட்காம காரோட ரேட் எவ்வளோன்னு கேட்குற பத்தியா? நான் சொன்னனா இல்லையா?
நான் கிளம்பிடுறேன்ப்பா.
அது வந்துமா 25 லட்ச ரூபா.
லோன் காசு எட்டு போனீங்க?
இல்லைங்க மக்களே, பீரோக்கு பக்கத்துல இருந்துச்சு. இல்லைங்க மக்களே, பீரோக்குள்ள இருந்துச்சு மக்களே.
ஐயோ, அதானுங்க லோனு காசு. ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் இப்போ? மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பூமாரியை பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க.
என்ன பிடிக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய், எல்லாருக்கும் நன்றி.